நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Low budget Scorpio. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே லோ பட்ஜெட் scorpio ல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஒரு 2,45,000 ரூபா பட்ஜெட்டுக்குள்ள ஒரு scorpio வாங்கணும்னு நினச்சா கூட இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோன்னு சொல்லுவேன். மார்க்கெட்ல எங்க தேடினாலும் ஒரு கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான பட்ஜெட் ரேஞ்சுக்கு இந்த வண்டி வந்து கொடுக்காப்புல. இந்த லைனப் ஃபுல்லாவே ஒயிட் இருக்கு, ஃபேரல் ஒயிட் இருக்கு, ரெட் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த விதமான scorpio வேணும்னாலும் நீங்க தாராளமாக Contact பண்ணிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம திருநெல்வேலி கரெக்டாக பார்த்தீங்கன்னா தச்சநல்லூர் பைபாஸ் அந்த ரவுண்டாக தெரியுது பார்த்தீங்களா, அதுல இருந்து கரெக்டாக திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்டு போகக்கூடிய இந்த ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம Royal Cars வந்து அமைஞ்சிருக்கு. எங்கே இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு லொக்கேஷனை வந்து கரெக்டாக வந்து காமிச்சிறேன். நீங்கள் கூகுள் மேப்லேயோ தச்சநல்லூர் சாய்பாபா கோயில் போட்டாலே ஸோ நமக்கு இந்த கோயில் தான் வரும். இந்த கோயில் கிட்ட தான் பார்த்தீங்கன்னா இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தேடக்கூடிய மாருதி சுசுகி ஈக்கோ இருக்கு. அண்ட் scorpio ஒன்றும் இல்லை, 5 scorpio அண்ட் 4 scorpio ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 scorpio பக்கம் வந்து இந்த வீடியோவில் வந்து இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அண்ட் குவாலிஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு 2 குவாலிஸ் வந்து அப்டேட்ல இருக்கு. scorpio இன்னைக்கு லோ பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா எஃப்சி எல்லாமே கரண்ட்ல ஒரு 2,45,000 ரூபா பட்ஜெட்டுக்குள்ள ஒரு scorpio வாங்கணும்னு நினைச்சா கூட இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோன்னு சொல்லுவேன். ஆல்ரெடி நம்ம ராயல் கார்ஸோட வீடியோ வந்து நம்ம சேனல் வந்து ப்ரீவியஸாக அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ 2 scorpio போட்டிருந்தோம், ரெண்டுமே வந்து சேல் ஆகிருச்சு. ஸோ இப்போ பிளாக் கலர்ல ஒரு மாசம் ஒரு 2 scorpio சும்மா தாறுமாறா எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லைனப் ஃபுல்லாவே ஒயிட் இருக்கு, ஃபேரல் ஒயிட் இருக்கு, ரெட் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த விதமான scorpio வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக Contact பண்ணிக்கலாம். இதுல நீங்க பார்க்கக்கூடிய scorpio தவிர இன்னும் 4 scorpio வேலை நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுவுமே வேணும்னா நீங்க வந்து என்கொயரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வண்டியை பத்தி ஒவ்வொரு வண்டியா நம்ம ஸ்பெசிஃபிக்காக தனியாக எடுத்து வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராயல் கார்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகில ஈகோ பியூர் பெட்ரோல் வேரியன்ட் 2000 மாடல் பார்த்தீங்கன்னா 11 model, 2011 model. Number of owner பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு 50% இருக்கும். பேக் ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா 60 to 70% above வந்திருக்கும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பாருங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் அப்படியே காமிக்கிறாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ ஒரு லோ பட்ஜெட்ல நீங்க மார்க்கெட்ல எங்க தேடினாலும் ஒரு கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான பட்ஜெட் ரேஞ்சுக்கு இந்த வண்டி வந்து கொடுக்காப்புல. உள்ள இன்டீரியர் பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2.5 லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் 2,25,000 ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது, பியூர் பெட்ரோல். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ராயல் கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மஹிந்திராவில் scorpio. இது ஃபர்ஸ்ட் லைனப்பில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த மஹிந்திரா scorpio நல்ல ஃபேன்சி நம்பரோட 999 வண்டியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் இருக்குது. ஸோ கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃபேடர்னஸாக இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 40% 30% அந்த ரேஞ்சில் இருக்குது. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. ஒரு லோ பட்ஜெட் scorpio. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே லோ பட்ஜெட் scorpio ல இருந்து ஆரம்பிக்கிறோம். சைடு லுக்லாம் பாருங்க. 2006 FC 2029 வரைக்கும் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் 3, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவாக இருக்குது. எல்லாமே இருக்கும். Royal Cars பொறுத்தளவுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் பண்ணி வச்சிருவாங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க. இன்டீரியர் சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. வண்டி லோ பட்ஜெட், அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இப்போ சொல்லக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஓரளவு நல்ல ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் தேடினாலும் அந்த ப்ரைஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேடுற அளவு இருக்கும். இந்த மிரரில் ஸோ அந்த கண்ணாடி மட்டும் இல்லை. இந்த மிரர் வேணா அதை நீங்கள் அவங்கள்ட்ட பேசி ரெடி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கான பட்ஜெட் 2,45,000 ரூபா. 2,45,000ங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம Royal Carsல பார்த்தீங்கன்னா ஒரு ராயலான ஒரு பிளாக் கலரில் ஒரு சூப்பரான வண்டி மஹிந்திரா scorpio. அதுவும் எம்காக் இன்ஜினோட 2010 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் அலாய்வில்லாம் ஸ்டார் அலாய்வில் வந்து போட்டிருக்காங்க. 4 டயரும் ஆவரேஜாக தாங்க இருக்கு. ஸோ அந்த டயரை வச்சு உங்களால் ரேட்டை பேசினா கண்டிப்பாக நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கிக்கலாம். எம்காக் இன்ஜின் முக்கியமாக. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவுட்லுக்லாம் சூப்பராக இருக்கும். பேக் பம்பர் போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. சீட் கவர்லாம் நல்லா நியூ கண்டிஷன்ல நல்லாவே வந்துருக்குதுங்க. ஃப்ளோர் மேட்டு நூடுல்ஸ் மேட் வந்து போட்டுக்கிறாங்க. ஃப்ளோர் மேட்டுமே அடிச்சிருக்காங்க. வண்டி லுக்கு பொறுத்தளவுக்கு நல்லாவே வந்துருக்கு, ஆசமாக இருக்கு. 4 டயர் மட்டும் தான் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கு. ஸோ அதை வச்சு உங்களால் பேச முடியும். உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்கும். AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர் அப்படியே பாருங்களேன். டச் ஸ்க்ரீன், ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து வந்துருது. ஃப்ரண்ட் சைடு சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸை பாருங்க. சீட் கவர்ஸ்லாம் நல்லா குட் கண்டிஷனில் இருக்கு. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் கிடக்கு. பேக் சைடு சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் காமிக்கிறாங்க பாருங்க. வண்டியை பொறுத்த அளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. அதுவும் பிளாக் கலர் சொல்லவே வேணாம், ராயலாவே இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Royal Carsல இது கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் 4,65,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. முக்கியமாக எம்காக் இன்ஜின். நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை குறைச்சி பேசி நல்ல பட்ஜெட்டுக்கு வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நம்ம Royal Carsல ஒரு குவாலிஸ் சும்மா அப்படியே பல பலன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. 2002 மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரை கரண்டாக இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல இருக்கு. பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% இருக்கும். பேக் சைடு லுக்லாம் அப்படியே லைவாக பாருங்க. பேக்ல இருந்து உங்களுக்கு இன்டீரியர் வியூ காமிக்கிறேன் பாருங்க. கலர் ஒரு அட்ராக்ஷனான கலர். இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்க அப்படின்னா சப்வூஃபர் ஆம்ப் எல்லாமே வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு உருளை சப்வூஃபர் கிடக்கு. ஏசி, ரூஃப் ஏசி, ஏசி எல்லாமே ஒர்க்கிங். லோ பட்ஜெட்டாக இருந்தால் கூட உங்களுக்கு ஏசி ஈசி எல்லாமே வந்து ஒர்க்கிங்கில் தான் வந்திருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன். பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்து பண்ணியிருக்கிறாங்க. இன்டீரியர்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி வந்துடும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான் சொல்லியிருக்காப்புல.
ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் பார்த்து வந்து சீட் வந்துருக்கு. இந்த குவாலிஸ்க்கு அவங்க கோட் பண்ணிருக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். ரேட் அதிகமாக தெரிஞ்சாலும் நீங்கள் வண்டியை வந்து செக் பண்ணி பாருங்க, குவாலிட்டியை செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அவங்களால எவ்வளோ காம்ப்ரமைஸ் ஆக முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காப்ல. ஸோ அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கலரில் டொயோட்டா குவாலிஸ் 2003 மாடல், எஃப்சி 2000, அதாவது இப்போ தான் கரண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போதாங்க ஜஸ்ட் now இந்த டைம் தான் வந்து கரண்ட் பண்ணியிருக்காங்க. கார்டு கூட வரல, கார்டு இனிமேல் தான் வரும்னு சொல்லியிருக்காப்ல. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60% இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே அஸ் யூஷுவல் ஒரு 50% அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. அப்படியே பேக் சைட்ல இருந்து உள்ள பாருங்க. இன்டீரியர் நீட்டா இருக்கும். சீட் கவர் எல்லாமே ஃபுல் கண்டிஷன்ல பக்காவா போட்டிருக்காங்க. வண்டியில இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் 1 இயருக்கு வந்து கரெக்டா இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பிராண்ட் நியூ சீட் கவர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஏசி வந்துருது, ரூஃப் ஏசி வந்துடும். ஃப்ரண்ட் சைடு வீலாம் பாருங்க, ஃப்ரண்ட் சைடு வீலாம் பாருங்க. டொயோட்டா குவாலிஸ், அதுவும் சில்வர் கலர் கொஞ்சம் ரேர் தான். ஸோ இன்னைக்கு சில்வர் கலர் இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த ரெண்டு குவாலிஸோட ரேட்டுமே 2,60,000 தான். நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி இன்னொரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம். Mahindra Scorpio VLX top model வண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு 2010 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். அலாய் வீல் வந்துருது. டயர் பாயிண்ட் மட்டும் எல்லாம் ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ இதை வச்சு உங்களால் வந்து ரேட்டை வந்து குறைச்சி பேச முடியும். உங்க சொல்லக்கூடிய ப்ரைஸில் கண்டிப்பாக இந்த ரேட்டை நீங்கள் வந்து குறைச்சி பேசியிருந்துக்கலாம். ரிவர்ஸ் கேமரா வந்துருது. அண்ட் 4555 நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்குது. பேக் சைட் பாருங்க, டோர் சைட்லாம் வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக்ல இருந்து இன்டீரியர் அப்பியரன்ஸை பாருங்க. மஹிந்திரா scorpio ல VLX variant, alloy wheel எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிற பாருங்க, இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்க. ஸ்டீரிங்ல உங்களுக்கு சில கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்துடும். குரூஸ் கண்ட்ரோல் வந்துருது. டேஷ்போர்டில் பாருங்க. And touch screen music system இருக்கு. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைட் பாருங்க, பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸும் பாருங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,45,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் ஒரு VLX top model வண்டி. ஸோ இந்த ரேட்டை நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். Royal Cars Contact நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, குயிக்காக கால் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் 2007 மாடல் மஹிந்திரா scorpio, நல்ல நம்பரோட. அண்ட் இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில். டயரை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு 80% இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30% அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ டயர் பாயிண்ட் கம்மியாக இருந்தால் நீங்கள் அதை வச்சு உங்களால் வந்து ரேட்டை வந்து பேசிக்கணும்னா, ஏன்னா scorpio ட டயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கனால நீங்கள் அதை வச்சு நீங்கள் ரேட்டு பேசினா நல்ல ப்ரைஸ்க்கு பேசி வந்து எடுக்க முடியும். வண்டியோட பேக் சைடு லுக்லாம் பாருங்க.
சைடு லுக்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ தேவையான இடங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரோம் செட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹேண்டில் ஓட்டுற இடத்துல அந்த குரோம் செட் கொடுத்துருக்குது. இந்த வண்டிக்கு இன்னும் ஒரு ப்ரீமியம் லுக்காகவே இருக்குது. உள்ள இன்டர்லாம் சூப்பராக இருக்கும். இன்டர்ல பாருங்க, AC, power steering, power windows and touch screen music system வந்து போட்டுக்கிறாங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். பேக் சைடு பாருங்க, ரியர் ஏசி வந்துடும், டாப் டிவி வந்துருது. ஸோ இந்த மஹிந்திரா scorpio வுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,69,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் நம்ம Royal Cars. Royal Carsல நம்ம அடுத்து பார்க்கக்கூடாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் ஒரு scorpio தான் வந்து பார்க்க போகிறோம். மஹிந்திரா scorpio. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2006, FC 2027 வரை கரண்டாக இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70% இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரியர்ல உங்களுக்கு வைப்பர் வந்து வந்துருது இந்த வண்டியில. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூவை பாருங்க. AC, power steering, power windows எல்லாமே வந்து வரக்கூடிய டைப்பு தான். பேக் டைலைட்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி லேட்டஸ்ட் டைலைட்டு, ஹைட் டைலைட் வந்து வந்துடும். உள்ள இன்டர்லாம் நல்லாயிருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க. இன்டீரியரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் போட்டுருக்கு. AC, power steering, power window போட்டிருக்கு. ரேட்டு 2,45,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. 2,45,000க்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு scorpio, அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இவங்க சொல்றது எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பாக நேரில் வந்தால், ஏன்னா சொல்றது ஒரு ப்ரைஸாக இருந்தாலும் கண்டிப்பாக முடியுமோ ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு முடிச்சு கொடுத்துருக்கோம் ப்ரோ இதனால வரைக்கும் சொல்லியிருக்காப்ல. நேரில் வாங்க, இன்னும் பேசி கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். 2,45,000 தான் கேட்குறாப்ல. FC 27 வரைக்கும் கரண்டாக இருக்குது. ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி மிஸ் பண்ணிடுறாங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா scorpio தான். பிளாக் கலர், நிறைய பேரோட ஒரு யூனிக்கான கலர். அதுவும் பிளாக் கலர்ல ஒரு இடத்துக்குலாம் போய் அப்படி இறங்கினாலே, ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையில இறங்கினாலே வேற லெவலில் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மஹிந்திரா scorpio 4 டயரும் நறுக்குன்னு ஒரு 100% வந்து கண்டிஷன்ல வந்து போட்டிருக்காங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, பிளாக் கலர்ல நல்லாவே வந்து மாசாவே வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2007, 2027 வரைக்கும் FC வந்து கரண்டா இருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது உள்ள இன்டீரியர்ல பாருங்க, ரியர் டிஃபாகர்ஸ் வந்துருது இன்டீரியர்ல. ஸோ ஆல்ரெடி ஒர்க் பண்ண எல்லாம் வச்சிருக்காங்க. சீட் கோர்ஸோட அப்பியரன்ஸாக பாருங்க எப்படி இருக்குன்னு. சைட் லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன். இன்டீரியர் பாருங்க, AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. 2007, 27 வரைக்கும் FC கரண்டாக இருக்குது. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க, அப்படி சென்டரில் பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க என்ன ப்ரைஸ் கேட்குறாங்கன்னா 2,69,000 ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த 2,69,000 அப்படிங்கிறதும் நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஒரு பிளாக் கலரில் மாசா வண்டி தேடுறவங்க நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. வண்டி வேணும்னா நேரில் வாங்க. ஒரு scorpio ல ஒரு இடத்துக்கு வந்தால் உங்களுக்கு ஆப்ஷனல் வந்து நிறைய scorpio பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் Royal Cars வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்பர்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அடுத்து ஒரு லோ பட்ஜெட் scorpio தான் பார்க்க போகிறோம். இதனுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2007 மாடல், 2028 வரைக்கும் FC வந்து கரண்டாக இருக்குது. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சைடுக்குலாம் பாருங்க, பெயிண்ட் மட்டும் கொஞ்சம் ஃபேட்னஸாக இருக்குது. ஸோ இதை வச்சு Royal Carsல பேசிங்கன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் உங்களால் பேச முடியும். இது வந்து லோ பட்ஜெட் தான். அப்படியே அந்த சைடு வாங்க, உள்ள இன்டீரியர் காமிக்கேன்.
இன்டீரியர் பொறுத்தளவுக்கு AC, power steering, power windows வந்துடும். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்கள். டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம், இதில் கூட வந்து டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. ஸோ வண்டி வேணும்னா நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. ஒரு scorpio இல்லை, நிறைய scorpio உங்கள்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த scorpio வுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் 2,45,000 ரூபா தான் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த 2,45,000 ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். ஸோ ஒரு வண்டியில் 2,45,000க்கே கிட்டத்தட்ட ஒரு 3-4 வண்டி பக்கம் வந்து பார்த்துருக்கோம். அண்ட் 2,69,000க்கு ஒரு 2 வண்டி பார்த்துருக்கோம். அண்ட் ஒரு 4 லட்ச ரூபா அவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 வண்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மல்டி பட்ஜெட்டில் உங்களுக்கு scorpio வேணும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி scorpio வேணும்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வண்டி பிடிச்சிருக்கோ நீங்கள் தாராளமாக பேசி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா 84, 1984 ஜீப்பு, 2 வீல் டிரைவ் தான், 4 வீல் டிரைவ் கிடையாது. வண்டியை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டியோட front bumper, extra horn, extra light, அந்த அலாய்வீல்லாம் பாருங்க. இதுக்கே நல்லா செலவு பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு லோ பட்ஜெட் தான். அரசியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் வண்டியை. உள்ள இன்டர்லாம் பாருங்க, பவர் ஸ்டியரிங் போட்டிருக்காங்க வண்டியில். சீட்டோட அப்படியே வியூலாம் அப்படியே காமிச்சிருங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து எஃப்சி இல்லை. உங்களுக்கு எடுத்துறதா இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு டிஃப்ரென்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்கிற கண்டிஷனில் நீங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அதுக்கு உண்டான ரேட்டை நான் சொல்கிறேன். 4 டயருமே நறுக்குன்னு இருக்குது, ஃபுல்லாக ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். அப்படியே டயர் பாயிண்டோட வீலாம் காமிங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ரேட்டு இப்போ இருக்கிற கண்டிஷனில் எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1,95,000 ரூபா சொல்கிறாங்க. அதுலேயும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை எஃப்சி எடுத்துறதா இருந்தால் அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 40,000 அந்த மாதிரி வந்து செலவு வரும். அதை வந்து எக்ஸ்ட்ரா தர மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீ ரேட்டை குறைச்சி பேசிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 40,000 அப்படிங்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். ஸோ அதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய பேர் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி டைப்பில் ஜீப் வந்து கேட்டீங்க, இன்னைக்கு ஒரு ரெண்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தச்சநல்லூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம Royal Cars Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வேணும், இவங்களுடைய அடுத்தடுத்த ரிவ்யூஸ்லாம் வேணும்னா நம்மளோட யூடியூப் சேனல் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான அப்டேட் ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.